இங்க பாருங்க, அவங்க ப்ராடக்ட்ல இருந்து எப்படி இருக்குன்னு பாருங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ கேஷ்யூ நட் வந்து ஒரு 5 கிலோ 700 கிராம் சார் சீஸ் பண்ணிருக்காங்க. அத்திப்பழத்தை ஃபிக்கை வந்து 2 கிலோ சீஸ் பண்ணிருக்காங்க அந்த ஷாப்ல இருந்து.
Palayamkottai KTC Nagar nuts and Chocos கடையில் புழுக்கள் நெளிந்த முந்திரி பருப்பு உணவுப் பொருட்கள் கடைக்கு சீல் வைப்பு. திருநெல்வேலி கேடிசி நகர் பகுதியில் செயல்பட்டு வந்த நட்ஸ் அண்ட் சாக்கோஸ் என்ற பேக்கரியில் வாங்கப்பட்ட முந்திரி பருப்பு உணவுப் பொருட்களில் புழுக்கள் நெளிந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கடைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். பாளையங்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள இந்த நட்ஸ் அண்ட் சாக்கோஸ் கிளையில் ஒரு வாடிக்கையாளர் பாதாம், முந்திரி, வால்நட் மற்றும் கிஸ்மிஸ் பழங்கள் உள்பட 2198 மதிப்புள்ள பொருட்களை வாங்கியுள்ளார். வீட்டிற்கு சென்று பார்த்தபொழுது வாங்கியுள்ள 5 கிலோ முந்திரி பருப்பில் புழுக்கள் நெளிந்ததை கண்டு வாடிக்கையாளர் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர் அந்த உணவுப் பொருட்களை கடைக்கு திரும்ப கொண்டு சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து உணவு பாதுகாப்பு துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டதும் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது 2 கிலோ அத்திப்பழங்களும் கெட்டுப்போன நிலையில் இருந்ததை கண்டறிந்து அவற்றை பறிமுதல் செய்தனர். அதிகாரிகளின் ஆய்வுக்கு பிறகு உணவுப் பொருட்களின் தரம் குறித்து கடும் குறைபாடுகள் கண்டறியப்பட்டதால் உடனடியாக அந்த கடைக்கு சீல் வைத்து மூடினர். இந்த சம்பவம் திருநெல்வேலியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள நட்ஸ் அண்ட் சாக்கோஸ் கிளைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் உணவுப் பொருட்களின் தர கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளன. இதுகுறித்து அந்த கடையில் பொருட்களை வாங்கிய வாடிக்கையாளர் வெளியிட்டுள்ள வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் மிகுந்த வைரலாகி உள்ளது.
நான் காட்டுறேன். இதை பாருங்க, அவங்களோட பொருளே இருக்கு. இதா இருக்கு பாத்தீங்களா? இது சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்குறாங்க.
என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? நீங்கள் எல்லாரும் கஸ்டமர் இவ்வளோ நாள் அப்படி கொடுப்பீங்க, நான் வாங்கி சாப்பிட்டு போகணுமா?
எவ்வளோ சார் பேர்? ஒரு கிலோ கேஜி எவ்வளோ சார்? 1200 ருபீஸ் கொடுக்குறீங்க. இந்த வெளி கடையோட உங்களுக்கு ரேட் அதிகம் தானே? இந்த வெளி கடையோட ரேட் அதிகம் தானே? உங்களோட எதுக்காக நாங்கள் வரோம்? குவாலிட்டிக்காக தான் வரோம். ரேட்டு கூட இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிட்டிக்காக தான் நீங்கள் வரோம். நீங்கள் அந்த ப்ராடக்ட்லேயும் இப்படி வச்சிருந்தா எப்படி சார் பண்ணுறது? இது அவங்க ப்ராடக்ட்டை எடுத்து சார் மெமோ கொடுக்குறாங்க. அவங்க திருப்பி இது பண்ணுற பண்ணுறாங்க. கடையை காட்டுங்க, வெளியே காட்டுங்க.